Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க பிளாக்குக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராஸ் கட் கூட தாங்க. இந்த மாதிரி கிராஸ் கட் கூட போட போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டு கலர் எடுத்து வச்சுக்கிறேன். மஞ்சள் கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று. இதுக்கு அளவு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் மர ஸ்கேல்லாம் எடுத்துக்கலாம், கண்ணாடி ஸ்கேல்லாம் எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த ஒரு அடி ஸ்கேலில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து எல்லோ கலர் வச்சு ஃபஸ்ட்டு அளவு எடுக்க போகிறோம். நம்ம இது வந்து 8 அடி எடுக்கணுங்க. இப்படி ஸ்கேலில் ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே வர இப்படி எடுத்துக்கிடுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இப்படி 8 அடி எடுத்து வச்சுக்கணும். அந்த 8 அடி அளந்து அப்படியே கட் பண்ணி வச்சுட்டு நம்ம அதே அளவை வச்சு திரும்ப நம்ம மொத்தம் 20 எல்லோ கலரில் நம்ம ஃபஸ்ட்டு 24 ஒயர் கட் பண்ண போகிறோம் 8 அடியில். அதுக்கப்புறமும் அதே அளவில் நம்ம பிங்க் கலர்லேயும் அதே மாதிரி 8 அடியில் 24 ஒயர், மொத்தம் எத்தனை 48 ஒயர் நம்ம கட் பண்ண போகிறோம். எல்லோவில் 24, பிங்கில் 24ன்னு மொத்தம் 48 ஒயர் நம்ம மொத்தமாக கட் பண்ண போகிறோம். ஒரு அளவு மட்டும் நம்ம ஸ்கேலில் அளந்துட்டு அப்புறம் மீதி அளவுலாம் அந்த ஒயரை வச்சு நம்ம அளந்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா ஒயரையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லோ ஒயரில் 8 அடியில் கட் பண்ணியிருப்போம்ல, அந்த 8 அடி ஒயரை 4 அடி 4 அடி அப்படி ரெண்டு சேம் அளவாக சம அளவாக மடித்து எடுத்துக்கணும் ஒரு ஒயரை. அதே மாதிரி இன்னொரு ஒயரையும் எடுத்து அதையும் சம அளவாக மடித்து வச்சு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம பேசிக் நாட் போடுவோம்ல, நார்மல் நாட்டு, இப்படி மேலேருந்து ஒன்று எடுத்து மேலே வச்சுட்டு கீழேருந்து ஒன்று எடுத்து மேலே வச்சு அந்த ஹோல்குள்ளே விட்டு எடுத்திங்கன்னா பேசிக் not, normal not நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. இதே மாதிரி நம்ம தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருக்க எல்லா ஒயருமே நம்ம தனித்தனி நாட்டாக போட்டு எடுத்துக்கலாம். அப்போ 24 ஒயர் கட் பண்ணோமா, அப்போ நம்மளுக்கு 12 நாட், எல்லோவில் 12 நாட், அதே மாதிரி பிங்கில் 12 நாட்டு கிடைக்கும். இதில் 12, அது அந்த 12 நாட்டிலேருந்து 2 நாட்டை மட்டும் எடுத்து எல்லோ கலர் நாட்டு 2 எல்லோ நாட்டை மட்டும் இப்படி எடுத்து பக்கத்தில் வைக்கும்போது ரெண்டு பக்கமும் அப்படி மேலே கிராஸில் எக்ஸ் மாதிரி வரும். எக்ஸ் மாதிரி இடத்துல இன்னொரு ஒரு நாட்டு புதுசாக போட்டுறணும். அதுக்கு ஆப்போசிட்லேயும் அப்போ என்ன வரும், இதே மாதிரி எக்ஸ் மாதிரி வரும். அதுலேயும் ஒரு நார்மல் நாட்டு புதுசாக போட்டுறணும். அப்போ நமக்கு என்ன மாதிரி வந்துடும்னா டைமண்ட் ஷேப்பில் ஆட்டோமேட்டிக்காக அப்படி கிடைக்கும். மேலே ஒன்று கீழே ஒன்று. இப்போ எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரே ஒரு நாட்டை மட்டும் தூக்கி வச்சிங்கன்னா அழகாக ரெடி ஆயிரும். இப்போ வந்து எல்லோ நாட்டு வந்து நம்ம இந்த கார்னரில் 2, அந்த கார்னரில் 2, சென்டரில் மட்டும் 4 4 4ன்னு பண்ண போகிறோம். இப்போ கார்னரில் எல்லோ நாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பிங்க் கலர் நாட்டு, பிங்க் கலர் நாட்டையும் அதே மாதிரி தான் பக்கத்தில் கொண்டு போகும்போது கிராஸில் ஒரு எல்லோ ஒரு பிங்கு சேர்ந்து கிராஸில் எக்ஸ் மாதிரி மேலே கிடைக்கும். அந்த எக்ஸ் மாதிரி கிடைக்கிற இடத்துல ஒரு நார்மல் not, அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு பிங்கு ஒரு எல்லோன்னு கிடைக்கும். அந்த எக்ஸ் மாதிரி சேர்ந்த இடத்துல ஒரு நார்மல் நாட்டு. இப்படி தான் இந்த நார்மல் நாட்டு வந்து அந்த எக்ஸ் எங்கெல்லாம் இப்படி கிட்ட கொண்டு வைக்கும்போது நம்ம ஒவ்வொரு கண்ணியாக கொண்டு கிட்ட வைக்கும்போது அது இந்த நம்ம ஃபஸ்ட்டு வச்ச கண்ணியும் நம்ம ரெண்டாவது கொண்டு போகிற கண்ணியும் கிட்ட வைக்கும்போது மேலே என்ன வந்துடும், எக்ஸ் மாதிரி அப்படியே ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அந்த எக்ஸ் மாதிரி வர இடத்துல ஃபுல்லாக மேலே ஒன்று கீழே ஒன்றுன்னு நம்ம நாட்டு போட்டுகிட்டே வர வேண்டியதான். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எல்லோவில் 2 வச்சோமா, அடுத்தது பிங்கில் 4. இந்த பிங்கில் 4 முடிஞ்சோடனே திரும்ப எல்லோவில் 4, அதுக்கப்புறம் எல்லோவில் 4 கண்ணி வச்சதுக்கப்புறம் பிங்கில் 4, அதுக்கப்புறம் எல்லோவில் லாஸ்ட்டு மட்டும் இங்கே 2 அங்கே 2 ஓரத்தில் வர மாதிரி நம்ம நாட்டு போடணும். மொத்தம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒயர் கரெக்டாக எல்லா கண்ணியும் இதில் வந்துடும். அந்த 24 கண்ணி வரும்ல, எல்லோவில் 12 பிங்கில் 12, அந்த 24 கண்ணியுமே இந்த அடியில் நேராக வந்துடும். நம்ம எப்படி நான் சொன்னது மாதிரி வச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு நாட்டு அது பக்கத்தில் இன்னொரு நாட்டை கொண்டு வரும்போது மேலே கிராஸில் எக்ஸ் வரும். அந்த எக்ஸ் வர இடத்துல மட்டும் புதுசாக ஒரு நாட் போடுங்க. அதே இதை மாற்றி இந்த சைடு பார்க்கும்போது அதே எக்ஸ் வரும், அதுலேயும் ஒரு நாட் போடுங்க. அவ்வளோதான், இதில் வேறு எந்த வேலையுமே கிடையாது. நீளமாக ஒரு நாட்டு உருவாயிருங்க. இப்படி நீங்கள் பின்னிட்டே வந்தீங்கன்னா, நான் இது கூட இப்படி பின்னிட்டு உங்களுக்கு காமிக்க நீளமாக வந்துட்டா. இப்போ பாருங்கள், பிங்கு எல்லோ பிங்கு எல்லோ, அந்த 2 கார்னரில் மட்டும் என்ன வந்திருக்கு, 2 நாட்டு, இங்கே ஒரு 2 நாட்டு, அவ்வளோதான். இப்போ இந்த கார்னரில் இருந்து இந்த கார்னர் வரைக்கும் நம்மளுக்கு எடுத்து வச்ச எல்லா நாட்டுமே ரெடி ஆயிரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மேலே எங்கெல்லாம் ஜாயிண்ட் ஆகுதோ எக்ஸ் மாதிரி அங்கே ஃபுல்லாக நம்ம நாட்டு போட்டுகிட்டே வரணும். ஃபஸ்ட்டு இந்த சென்டரில் இருந்து மேலே 8 நாட்டு போடுங்க. அப்புறம் இந்த சென்டர்லேருந்து அந்த சைடு ஆப்போசிட் சைடில் ஒரு 8 நாட்டு, மொத்தம் 9 நாட்டு வரும். சென்டர்லேருந்து கனெக்ட் பண்ணால், சென்டரை விட்டுட்டு கனெக்ட் பண்ணால் 8 நாட்டு வரும். இப்போ பாருங்கள், சென்டரில் இருந்து கனெக்ட் பண்ணனா நம்மளுக்கு இங்கே சைடில் இங்கேருந்து இங்கே வரும்போது 8 நாட்டு வரும். 1 2 3 4 5 6 7 8. அதே சென்டரில் வச்சு சேர்த்து கனெக்ட் பண்ணிங்கன்னா 9 நாட்டு வரும். இதே மாதிரி தான் அந்த சைடும் வரும். நம்மளுக்கு இங்கேயும் 8 இங்கேயும் 8.
இப்போ இந்த ரெண்டு சைடுமே 8 8 நமக்கு பின்னிட்டோமா, அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் சென்டர்லேருந்து எண்ணினீங்கன்னா 9, சென்டரை விட்டுட்டு எண்ணிங்கன்னா அதே மாதிரி 8. இப்போ ஆப்போசிட் சைடும் நம்ம என்ன போட்டுறணும், இங்கேயும் 8 இங்கேயும் 8 நாட் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி கிராஸ் வர இடத்துல நம்ம பின்னிட்டே வர வேண்டியதான். இப்போ அந்த கிராஸ் வர இடத்துலலாம் நம்ம பின்னிட்டே வரும்போது இங்கேயும் ஒரு 8 அங்கேயும் ஒரு 8 அடி வந்து அப்படி அழகாக டைமண்ட் ஷேப்பில் நீளமாக வந்துடும். அழகாக அந்த முக்கு மட்டும் அப்படி நீளமாக அந்த கப்பல் மாடலில் வரும், அழகாக வந்துடும். நீங்கள் போட் மாடலில் குட்டி போட் மாடலில் வரும் அழகாக. இங்கேருந்து 8 அங்கேருந்து 8 நம்ம எப்பவும் போல் பின்னிட்டே வர வேண்டியதான். கிராஸ் எங்கெல்லாம் வருதோ அங்கே மட்டும் பின்னுங்க, ஆட்டோமேட்டிக்காக கூட அப்படியே அழகாக தன்னால் வளர்ந்துக்கிட்டே வருங்க. இப்போ நான் ஃபுல்லாக இந்த பக்கமும் 8 அடி நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே நான் 8 8 போட்டுட்டேன். பார்த்தீங்களா, அழகாக இந்த முக்கோணம் மாதிரி டைமண்ட் மாடலில் வருதா, குட்டி நம்ம சின்ன பிள்ளைங்க பண்ணுற போட் மாடலே இருக்கும். இப்போ எப்படி பின்னணும்னா அங்கே இருந்து 8 இருக்குல்ல, 8ல் 8வது கண்ணியும் 9வது கண்ணியும் இந்த இதில் நம்ம ரெண்டையும் சேர்த்து ரெண்டு எல்லோ ஒயரை சேர்த்து போட்டிங்கன்னா முக்கு திரும்பிடும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடுலேயும் 8வது கண்ணியும் 9வது கண்ணியும் சேர்த்து போட்டிங்கன்னா அங்கேயும் முக்கு திரும்பிடும். இப்படி 4 பக்கமும் 8வது ஒயரையும் 9வது ஒயரையும் மட்டும் நம்ம வந்து என்ன செய்யணும், சேர்த்து ஒரு நாட் போடணும். ஆட்டோமேட்டிக்காக முக்கு திரும்பிடுங்க. இதுக்கு அப்புறவு நம்ம முக்கு 4 பக்கமே முக்கு திரும்பணும்.
அழகாக ஈஸியாக தான் 8 9வது ஒயர் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. 2 ஒயரை மட்டும் அப்படியே அழகாக சேர்த்து போட்டிங்கன்னா முக்கு ஈஸியாக திரும்பிடும். இப்போ நம்ம 4 பக்கமே முக்கு போட்டாச்சு. 4 பக்கம் முக்கு திருப்பிட்டேன். 4 பக்கம் திருப்பினதுக்கு அப்புறவு மற்ற ஒயர்லாம் வந்து நம்ம எக்ஸ் மாதிரி இந்த பார்த்திங்களா, இங்கே ஒன்று போட்டிருக்கேன், இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இப்போ அதே மாதிரி அந்த சைடு ஒன்று, மொத்தம் 4 சைடுமே திருப்பியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம முக்கு திருப்பினதுலேருந்து இந்த முக்கு வரைக்கும் நீளமாக அந்த ஒரு ஒயரை வச்சே சேர்த்து பின்னணும். மற்ற சென்டரில் ஃபுல்லாமே நம்ம கிராஸில் பின்னணும். இந்த முக்கில் இருந்து அந்த முக்கு வரைக்கும் மட்டுமே அந்த ஒத்த ஒயர் வரும்ல, அந்த திருப்பின ஒயரு, அதை வச்சே இப்படி சேர்த்து பின்னிட்டு வரணும். மற்ற பக்கம் எல்லாம் நம்ம கிராஸ் எங்கெல்லாம் வருதோ அந்த கிராஸில் மட்டும் பின்னிட்டே வரணும். அதே மாதிரி அந்த சைடு முக்கில் எப்படி தான், அந்த முக்கில் இருந்து அந்த முக்கு வரைக்கும் மட்டும் அந்த நம்ம ஃபஸ்ட்டு பின்ன அந்த முக்கு ஒயர்லேருந்து நீளமாக அப்படி பின்னிட்டே வரணும் 8 ஒயர் வரைக்கும். மற்ற ஒயர்லாம் வந்து கிராஸில் அப்படி பின்னிட்டே வரணும். ஆட்டோமேட்டிக்காக கூட வந்து நீட்டாக அந்த கிராஸில் மட்டும் நீங்கள் பின்னிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக கூட வந்து வளர்ந்துக்கிட்டே ஆட்டோமேட்டிக்காக கூட வளர்ந்துட்டே இருக்கும். இந்த கிராஸை மட்டும் பாருங்கள், இந்த கிராஸ் திருப்புற ஒயர் மட்டும் நீளமாக அந்த 8 எண்ணத்துக்கு இந்த ஒயரே வச்சு நான் பின்னிட்டு வரேன். மற்ற இடத்துக்குலாம் அந்த கிராஸ் எங்கெங்கெல்லாம் அந்த எக்ஸ் மாதிரி நம்ம அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அந்த இடத்துல அப்படியே பின்னிட்டே வர வேண்டியதான். இப்படி இங்கே இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த கார்னரை திருப்பும் போது அந்த திருப்பின ஒயர் மட்டும் அதே மாதிரி நீளமாக திருப்பணும். இந்த சைடு வரும்போது கிராஸில் வர எக்ஸ் எக்ஸாக வர ஒயரை மட்டும் நம்ம ஆட்டோமேட்டிக்காக பின்னிக்கிட்டே வர வேண்டியதாங்க. ஈஸியான மெத்தடு, சூப்பராக ஈஸியாக குயிக்காகவும் பின்னிடலாம். நல்லா அழகாக சீக்கிரமாகவும் கூட வளர்ந்துருங்க. ஈஸியாக நம்ம வீட்டில் வச்சு நமக்கு தேவையான கூட நம்ம வீட்டிலேயே அழகாக பின்னிட்டா போச்சுங்க. ஈஸியாக இருக்கும். சரி, ரொம்ப நம்ம கொஞ்சம் புரிஞ்சிட்டா மட்டும் போதும். அப்படி மேலே இருந்து நீளமாக அப்படி நான் பின்னிட்டே வரணும். அந்த 8 ஒயர் வரைக்கும் அந்த நீள நான் புட்டு அந்த ஒயர்லேருந்தே அப்படி பின்னிட்டே வரேன். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிராஸ் ஒயர் தான் நான் பாருங்கள், அப்படி நேராக அப்படி இங்கேருந்து இங்கே வர அந்த ஒயரே பின்னணும். அவ்வளோதான். அது கூட வயரை வயரை கரெக்டாக அந்த டைமண்ட் வந்து கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆயிருங்க. நீங்கள் இது என்னடா இங்கே மட்டும் ஒசரமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த இடம்லாம் சுற்றி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஈக்குவலாக ஒன்று போல் வந்துடும் கூட பார்க்கறதுக்கு. நான் இதை அப்படியே மொத்தமாக அப்படி பின்னிட்டே காமிக்க பாருங்கள். இங்கே இருந்து அப்படி நீளமாக இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு பின்னிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் பின்னிட்டேன். இப்போ இங்கேருந்து வரிசையாக அப்படி பின்னிட்டே வர வேண்டியதான். அழகாக முக்கு திரும்பி மேலேயும் ஒரு லைன் நான் போட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக இப்போ வரிசையாக நம்ம பின்னிட்டே வர வேண்டியதாங்க. எங்கெல்லாம் கிராஸ் இருக்கோ அங்கெல்லாம் பின்னிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த எக்ஸ் மாதிரி கிராஸ் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஒரு பக்கம் நீட்டமாக இருக்க மாதிரி இருந்தாலும் நம்ம அப்படி மொத்தமாக பின்னிட்டு வரும்போது மேலே வரும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து சூப்பராக வந்துடும். அந்த எக்ஸ் வந்து எல்லா பக்கமும் நம்மளுக்கு தன்னாலேயே வந்துடும். நம்ம இப்படி மொத்தமாக இப்போ பின்னிடலாம். எங்கெல்லாம் கிராஸ் வருதோ அங்கெல்லாம் நம்ம பின்னுனா ஈஸியாக முடியும். ஏன்னா முக்கெல்லாம் திருப்பியாச்சுல, இனிமேல் பின்னுறது ஈஸி. இப்படி டைமண்ட் டைமண்டாக ஆட்டோமேட்டிக்காகவே 4 3 2 1ன்னு டைமண்ட் டைமண்டாக தன்னாலே வந்துருங்க இந்த மெத்தடில். இப்போ இதை அவ்வளோத்தையும் நான் உங்களுக்கு பின்னிட்டு அப்படியே காமிக்கிறேன். அந்த கிராஸ் வர இடத்துல மட்டும்தான் நம்ம இனிமேல் பின்ன வேண்டியது வரும். மற்றது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இனிமேல் பின்னி மேலே வந்துடுச்சு. இனிமேல் மேலே பின்னுறது ரொம்ப ஈஸி. டைமண்ட் அந்த கிராஸ் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக டைமண்ட் டைமண்டாக வந்துடும். ஈஸியாக முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க. இதை வந்து
குயிக்காகவும் பின்னிடலாம். சுற்று ஒயர்லாம் வராது, குழப்பமும் வராது, மீதி ஒட்டுலாம் போட வேண்டியதே வராது. நம்ம கரெக்டாக கட் பண்ணி நீட்டாக பண்ணும்போது கூடையும் ஒரே அளவாக நீட்டாக நம்மளுக்கு கிடச்சிருங்க. உட்காந்து நம்ம பொறுமையாக அந்த கிராஸ் வரதை மட்டும் கரெக்ட் பண்ணி பண்ணுங்கள். சூப்பரான கூடை ரெடி ஆயிரும். இது அவ்வளோத்தையும் இப்போ பாருங்கள், இங்கேருந்து இங்கே வர அழகாக ஒரு சின்ன போட் மாதிரியே நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு நம்ம வரிசையை இப்போ பின்னிட்டு நான் மேலே எலும்புனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாக பின்னி முடிச்சதுக்கப்புறம் இப்போ எல்லாமே கிராஸில் அழகாக பின்னி வச்சு டைமண்ட் டைமண்டாக சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. ஃபுல்லாக பின்னியாச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒரு எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு வந்து குறை வரல, நீட்டாக ஒன்று போல் வந்துட்டா. இப்போ இதை அவ்வளோத்தையும் நம்ம அப்படியே கிராஸாகவே அப்படியே சொருவி விட்டுறலாம். சொருவி விட்டதுக்கப்புறம் கைப்பிடி வைக்கணும், அவ்வளோதான் இதில் வேலை. சொருவதும் குறையதான் இருக்கும். நம்ம அந்த நார்மல் குடையில் கூட கொஞ்சம் நீளமாக வரும், இதில் அழகாக குட்டி குட்டியாக வரும். நீட்டாக சொருவி மட்டும் விட்டா போதுங்க. கிராஸாகவே அப்படி சொருவி விட்டுறலாம். இது உங்களுக்கு ஈஸியான மெத்தட். சூப்பராக அப்படி சொருவி விட்ட பிறகு அப்புறம் கைப்பிடியும் நம்ம இஷ்டத்துக்கு எந்த கைப்பிடினாலும் போடலாம். நான் நார்மல் கைப்பிடி தான் போட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.